அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதக்கால். வணக்கம். ஆண்பால் பிள்ளைத்தமிழின் அடுத்த பருவம் பூணணிதல் எனப்படும் பருவமாகும். இது குழந்தைக்கு தாய் பலவிதமான ஆபரணங்களை அணிவித்து அழகு பார்ப்பதனை பாடுகிறது. இதுவும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும் என்றாலும் கதிர்காம பிள்ளைத்தமிழில் மட்டுமே ஒரு பருவமாக பாடப்பட்டுள்ளது. இப்பருவமானது சிறு தேர் பருவத்தின் பின்பு அமைந்துள்ளது. பத்திற்பூணணி என பிங்கல நிகண்டு கூறுகிறது. இதனை பத்தாண்டு என கொள்ளல் வேண்டும். ஏனெனில் அடுத்த பருவத்தை பன்னீராண்டினில் என விவரிக்கின்றது இந்த நிகண்டு. ஆகவே இது பத்து மாதத்தில் பூணணிதல் ஆகாது, பத்தாண்டில் அணிவதே. மேலும் இந்த வயதில்தான் குழந்தைகள் அழகான உடைகள், அணிமணிகள் ஆகியவற்றை அணிந்து கொள்ள ஆர்வம் காட்டுவார்கள். ஆகவே நாம் காணப்போகும் பாடல்கள் கூறுவதனைத்தும் பத்தாண்டுகள் நிரம்பிய குழந்தைக்கே பொருந்தும். இந்த வயது குழந்தைகள் அவர்கள் ஆண் மக்களாயினும் அல்லது பெண் மக்களாயினும் அழகழகான அணிமணிகளை அணிந்து கொள்ள விரும்புவார்கள். அதற்கேற்ப தாய்மாரும் அணிமணிகளை அவர்களுக்கு அணிவித்து அழகு பார்க்கவும் விரும்புவார்கள். குழந்தை பருவத்தின் ஒரு இனிய நிகழ்வு இதுவானமையால் இதனை ஒரு பருவமாகவே பாடினார் போலும் புலவர். கதிர்காம பிள்ளைத்தமிழ் ஒன்றில் மட்டுமே இந்த பருவ பாடல்களை காண்கிறோம். பொன்னே வருக பொன்னரை ஞான் பூட்ட வருக சிறுசதங்கை புனைய வருக என்று பழனி பிள்ளைத்தமிழும் வருகை பருவத்திலேயே குழந்தையை விதம் விதமான அணிகலன்களை பூட்டி அழகு பார்க்க தாய் அழைப்பதாக அமைந்துள்ளது. அது வருகை பருவ பாடல். இதனின்று பெரும் கருத்து, கடவுளர்க்கும் கடவுளர்களாக நாம் பார்க்கும் குழந்தைகளுக்கும் மேலும் குழந்தையாக்கி நாம் கொண்டாடி போற்றும் கடவுள்களுக்கும் விதம் விதமான பலவகை அணிமணிகளை பூட்டி பார்த்து மகிழ்வது மானிடரின் உளவியல் வகையிலான இயல்பு, அவர் உள்ளத்து தோன்றும் அன்பு ஆகியவற்றால் என்பதாகும். மூன்றாவது பாடலில் புலவர் உலகியலில் எதற்கெல்லாம் எவை அணிகளாகும் என்று கூறுகிறார். கண்ணிற்கு அணியானது கருணை நோக்கு உடைத்தல். இதற்கு திருக்குறளை பார்க்கலாம். கண்ணிற்கணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும்.
கல்விக்கு அணி கற்றதனை குற்றமற மொழிதல். எண்ணத்தகுந்த குணங்களுக்குள் முதன்மையான அணியானது அருள் தன்மையே. இந்த மண்ணிற்கு அணி கதிர்காம கோட்டம், அதாவது கதிர்காம கோவில். நூல்களுக்கு அணி செய்வன உவமங்களாகும். பெருமை சேர்ந்த அணி பொறுமை எனப்படும். மனை அறத்தின் மாட்சிக்கு அணியாவது குழந்தைகளே. மங்களம் என்ப மனை மாட்சி மற்றதன் நன்கலம் நன்ம கட்பேறு என்று கூறுகிறது திருக்குறள். நாணுடைமை என்பது நிறைமொழி மாந்தர்களுக்கு அணி. இளைஞர்களுக்கு அணி என்பது பணிவு. எமது கண்களுக்கு நின் திருவடியே மெய்யான அணியாகும். உனக்கு அடியார்களாகிய நாங்கள் பொற்பணி பொன்னாலாகிய ஆபரணங்களை உனக்கு அணிவித்தோம் என்கிறார் புலவர். கண்ணிற்கணி கண்ணோடுதல் மாந்தர் காண்டக உறைவினவும் கல்வி கணி பொருள் கஷடர மொழிதல் கருதற்கணி அருளே. மண்ணிற்கணி கதிர் காம கோட்ட மதினோர் கணியு அமை மண் பெருமை கணி பொறையே மனையற மாட்சி கணி மகவே. எண்ணீர் சால்விற்கணி நாணுடைமை இளைஞர்கணி பணிவே. எங்கண் முடி கணி நின் திரு அடியே எழுதரும் அழ முருகே. விண்ணிற்கணி நீ நின் திருமை கணி வினயம் போர்பணியே. ஏசருமடியார் விழிவாய் பருக விதுத்தனர் பொற்பணியே. ஏசருமடியார் விழிவாய் பருக விதுத்தனர் போர்ப்பணியே. விதுத்தனர் போர்ப்பணியே என்பன இப்பாடல் வரிகளாகும். மிக்க பொருள் நிறைந்த கருத்துக்களை முன்வைக்கும் பாடல் இதுவாம். உலகியலில் நாம் அணிகளாக மதிக்கும் ஒவ்வொன்றையும் விவரித்து முருகப்பெருமானுக்கு நாம் அணிமணிகளை அணிவித்து நம் கண்களால் பார்த்து மகிழ வேண்டும், அதுவே நம் கண்களுக்கு அணி எனும் பொருளோடு இப்பாடல் முடிவுறுகிறது. திருக்குறள் கருத்துக்கள் பலவினையும் இந்த பாடல் தெரிவிப்பதனை காணலாம். இவற்றை ரசித்து இன்புறுவோம். இதனை வழங்கியது Meenakshi Balganesh, திருச்சிற்றம்பலம்.
Namaskaram. In this series, we are looking at the stages of growth of a child which are rarely sung in Pillaitamil poetry. We see that some new stages are described only in Kathirkama Pillaitamizh. One of them happens to be a stage wherein the mother adorns the child with jewelry and enjoys herself. This is the age when the child also shows interest in wearing different ornaments and clothes. In this poem from Kathirkama Pillaitamizh, the poet describes which is an ornament for various things we consider of high value in this world. An ornament for the eye is to have a kind and understanding view towards the feelings of others. An ornament for knowledge is properly repeating in action and speech the good things that have been learned. To be kind-hearted is an ornament of good behavior. The temple of Kathirkamam is an ornament on the earth. Patience as a virtue is a great ornament worn by the learned people. Children are an outcome of good family life and so are considered as ornaments or jewels. Humility as a virtue is an ornament for the youngsters. For us, your devotees, your divine feet are ornament to our eyes. We also deck you with ornaments and jewelry to feast our eyes. There is a wealth of philosophy embedded in these poems. Do enjoy reading them. This was brought to you by Meenakshi Balganesh. The video and visuals are arranged by my young friend Manjunath Velu. Thanks for viewing.